ஹலோ விவர்ஸ், Udhraprsdhesh த்தின் உயிர் பலி 137ஆக உயர்வு. அமித்ஷா திடீர் கைது, நீதிமன்றம் உத்தரவு. Udhraprasdhesh hathras மாவட்டத்தின் சிக்கந்தராவின் முகல்குடி கிராமத்தில் bhole babaவின் கூட்டம் ஜூலை 2இல் நடைபெற்றது. இதில் முதல் நபராக கிளம்பிய bhole babaவின் பாதங்களை வணங்க அவரது பக்தர்கள் முயன்றனர். அதை செய்ய முடியாத பலர் அவர் பயணித்த வாகனத்தின் டயர் சுவடுகளை வணங்க முயற்சித்தனர். அப்போது பாபாவின் தனி பாதுகாவலர்கள் பக்தர்களை தள்ளிவிட்டதால் கூட்ட நெரிசல் உருவாகி 137 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இவ்வளவு உயிர் பலிக்கு காரணம் அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் இல்லாமல் போனதும் குறித்த நேரத்தில் சிகிச்சை கிடைக்காமல் போனதும் தான் என்கின்றனர். இந்த கூட்டத்திற்கு வந்த அப்பகுதியைச் சுற்றியுள்ள கிராமவாசிகள் சுமார் 1.5 லட்சம் பேரில் பெரும்பாலானவர்கள் தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் அனைவரும் bhole baba வந்தால் தம் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும் என நம்பி வந்து உயிரை விட்டுள்ளனர். ஆனால் தன்னை நம்பி வந்தவர்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் bhole baba சொகுசு காரில் ஏறி தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில்தான் Rahul ganthi அவர்கள் பாதிக்கப்பட்ட இடத்திற்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பேசுகையில் அந்த மக்களின் மூட நம்பிக்கையும் இன்னமும் bhole babaவிடம் சென்றால் நல்லது நடக்கும் என்று அந்த மக்கள் Rahul ganthயிடம் சொன்னதுதான் அவரை வியப்படைய செய்துள்ளது. அவரை மட்டுமல்ல, அனைவரையும் வியப்படைய செய்துள்ளது. பாஜக ஆளும் மாநிலத்தில் மக்கள் இவ்வளவு தூரம் அறியாமையில் உள்ளனர் என்றுதான் நினைக்க வைக்கிறது. ஆனால் Udhraprsdhesh த்தை பார்க்கும்போது நம் தமிழகத்தை ஆண்ட தலைவர்கள் சிறப்பாக வழிநடத்தியுள்ளனர் என்றுதான் சொல்லி வருகின்றனர். ஏன்னா இவ்வளவு பெரிய விபத்து நடந்தும் 137 பேர் மரணம் அடைந்த நிலையில் சம்பந்தப்பட்ட சாமியார் பேர் குற்றப்பத்திரிகையில் இல்லை. அந்த அளவுக்கு சாமியார் செல்வாக்கு உள்ளது. ஆயிரக்கணக்கான பேர் மதத்தின் அடிப்படையில் செத்தாலும் கொல்லப்பட்டாலும் அதில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யவோ வழக்கு தொடுக்கவோ பாஜக ஒன்றிய அரசு ஒருபோதும் நடவடிக்கை எடுக்காது என்பதே நிதர்சனமான உண்மை. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற Rahul ganthi அவர்களுக்கு கிடைத்த தகவலின்படி bhole babaவுக்கு நெருக்கமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பல பாஜக அமைச்சர்கள் இவருக்கு நெருக்கமாக இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அமித்ஷா அவர்கள் விரைவிலேயே கைது செய்யப்பட வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.